சாப்பிட மாட்டேன், மத்தவர் கைய தொட மாட்டேன். வசமா புடிச்சா விட மாட்டேன், மத்தவர் கைய தொட மாட்டேன். உடம்ப வளர்த்தேன் எதுக்காக, புள்ளபடி சொன்னா அதுக்காக. மஞ்ச கிழங்கே மரக்கிழங்கு வந்து உடையும் மாம்பழமே, அதுக்கு எனக்கு சமயம் வரட்டும். யாருன்னு காத்திருக்கேன், சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? பாட்டு இருக்கு, பீச்சு இருக்கு, இந்த பொண்ணு இருக்கு, இன்னும் என்ன வேணுங்க? சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? மச்சான்
மச்சான் இது என்ன நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கிறார்.
எவரு அவர்னா
இந்த அவர் தான் மசாலா தூள் அரைக்கிறவர்.
மசால் தூள் அரைக்கிறவரா?
ஆமா, இங்கிருந்து வரும்போது அந்த மிஷினை தூக்கிட்டே வருவார்.
ஐயோ வீட்டுல என்ன மச்சான் சொல்ற?
சாமி வந்திருக்காருமா.
சாமினா
யாரோ நாசர் மைனா, அவர் பேர் என்ன?
நாசரா?
நாரதர்.
மச்சான் அவரு, மச்சான் அவரு, மச்சான் அவரு, மச்சான்.
சே வர்ற அம்மாசிக்கு வா அவுக்குறேன்.
ஏ அவரை கூப்பிடுங்க, நான் பார்க்கணும்.
அவரா சாமி?
ம் நாராயணா
ரே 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 லெஃப்ட் மாறி வா, லெஃப்ட் மாறி வா, லேசா ஒடிச்சு வா.
கட்ட செம்ம கட்ட. சுவாமி
அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஒடித்தான் ஒரு காலத்தில் கோதண்டம் என்று சொல்லப்பட்ட வில்லை.
இதுக்கு மேல எனக்கு வார்த்தை தெரியாதையா, விட்டுருங்க. இனிமேல் நான் பேசுனேன்னா இந்த செருப்பு குட்டி என்னை அடிங்க.
மச்சான், நம்ம குல வழக்கப்படி
அந்த ஆள்கிட்ட எதுவும் பேசாத, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க.
குத்திரம் குத்திரன்னு சொல்லிப்புடு குத்தாமத்தான் போனீங்களே ராசாவே, ராசாவே. மச்சா குத்திரம் குத்திரன்னு சொல்லிப்புடு குத்தாமத்தான் போனீங்களே மாமாவே, என் மாமாவே. மாட்டுற மாட்டுறன்னு சொல்லிப்புடு மாட்டாமத்தான் போனீங்களே ராசாவே, என் ராசாவே. வளையல் மாட்டுற மாட்டுறன்னு சொல்லிப்புடு மாட்டாமத்தான் போனீங்களே ராசாவே, என் ராசா.
அடி என்னத்தே, அடி என்னத்தே.
வைக்கிற வைக்கிறன்னு வைக்கிற வைக்கிறன்னு வைக்கிற வைக்கிறன்னு சொல்லிப்புட்டு வைக்காம தான் போனீங்களே மாமாவே, என் மாமா.
எதுலையா?
பூவை வைக்கிற வைக்கிறன்னு சொல்லிப்புட்டு வைக்காம தான் போனீங்களே மாமாவே, என் மாமாவே. மச்சான் இவர் ஏன் இப்படியே நிக்கிறாரு? நீ தான் சாமியார போறேன்னு முடிவு பண்ணிட்ட, இவர் ஏன் அப்படி கூட்டியாந்துருக்க?
மூனையை அலசி போட்டு வந்திருக்கு.
அட என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க, அட என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க, இது நேரம் எம்மம்மா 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 என் தூக்கத்தை காணா எம்மம்மா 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 அட எம்மம்மா கிட்டவா மாமா.
My God.
மடிப்படி இல ஏறி இறங்குன காலு வலிக்குது அமுக்குங்க லேசா அமுக்குங்க.
அவர் ஒப்பல ஓல.
அப்ப நான் போறேன்.
ஏ வாமா சாமி, இந்த பிள்ளை ஏன்ட்ட அணைய மாட்டேது, உங்கள்கிட்ட அணையுது.
நான் மீன்
என்னமோ வெள்ளிக்கிழமை காத்தடிக்குது.
ஓரக்க கத்துது கோழி தண்ணி இறைச்சு கொட்டுது வாளி.
ரே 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 ரே
ஓரக்க கத்துது கோழி தண்ணி இறைச்சு கொட்டுது வாளி.
ஆ
இறக்கி கட்டுன வேலி இறக்கி கட்டுன தாலி. இழுத்து போத்திட்டு படுத்தா என்ன வாசம் உங்க நினப்பு. போற பாயில படுத்தா இந்த தூக்கம் எல்லாம் கெடுது. மழை வராயா வந்து பாருமையா, வாடி வராயா வந்து கேளுமையா. உறக்க கத்துது கோழி தண்ணி இறைச்சு கொட்டுது வாளி.
என்னமோ பாவம் அந்த பிள்ளைக்கு உங்க மேல ஒரு மாதிரியா நோங்குது.
சுவாமி ஆடிப்பாடி வரவேற்பது எங்க குல பண்பு.
ஆமா, நல்லா இந்த மிஷினை கழட்டி வாங்கி இடைஞ்சதா இருக்கா இல்லையா, தட்டிக்கிட்டே இருக்கு.
மகளை பார்க்கின்ற பொழுது
என்ன பண்ண, பால் டப்பா கொடுக்கலாம்னு இருக்கீங்களா?
பால் என்றால் அமிர்தப்பால் என்பார்கள்.
இன்னும் கேட்டேன்னா அந்த செருப்புட்டு அடிச்சிருங்க, பேச வேணாம். ஆனா மூக்குப்பொடியிலிருந்து கடுகு தாளிக்கிறதுல இருந்து விளக்கம் சொன்ன ஒரே நாரதர் நீ தான். நீ வந்த மேடைக்கு நான் வருவேனா? இந்த கொட்டாக்காரர் வேலை எது இருந்தா கேளுங்க.
டேய்
உம்
மகளே, தனியாக சென்று
மஞ்சரதமே மெல்ல மெல்லவா வஞ்சி மனச.
மாடை மேய விட்டு வேடிக்கைப்படுத்துறேன். ஏண்டா என்னடா?
ஒரு விஷயம் தெரியுமா? எங்க ஏரியா கிழக்கு ஏரியா பக்கம் ஐம்பது செம்பரி ஆடு பத்தி விடுவாங்க.
சரி,
ஐம்பது ஒரு வருஷத்துல நூறாயிரம்.
செம்பரையாடு முருகப்பெருமானுக்கு முதல் வாகனம்.
இல்ல இல்ல நாடு ஆடு உரம் சீக்கு வந்துருச்சு. இப்ப நான் ஆடு இல்லை, செத்து போச்சு.
முருகப்பெருமானுக்கு முதல் வாகனமே செம்பரையாடு தான்ப்பா. அதை சொல்ல வந்து ஏண்டா? ஏய் தொடாத, தொடக்கூடாது, குழுந்த நேரம்.
என்ன சாமி சொல்றீங்க?
தொடர்றதுக்கு ஒரு விளக்கம் சொன்னா சொல்லுவாங்க.
தொட்டான் என்பதற்காக வேதவதியாகப்பட்டவள் தன்னைத்தானே எரித்துக் கொண்டால்
பஸ் இருக்கா போயிட்டு வரேன். ஏன் இந்த சித்திரம் நான் டம்மி பேசுங்க, என்னைய போட்டு விளக்கம் கொடுக்குறேன்.
எண்ணெய் போட வேண்டும். ஒரு பெண்ணாகப்பட்டவள் விளக்கு எண்ணெய் போட்டு தெளிய ஏற்றி விட்டால் அந்த குடும்பத்தில் தோஷமெல்லாம் நீங்கிவிடும். அதுபோல் வேப்ப எண்ணெயாலே என்ன போடணும்டா?
போடணும்.
என்ன போட்டா தானே நல்லா இருக்கும்.
ஏன் அப்ப என்ன என்ன ஒண்ணும் இல்ல,
என்னது? செங்கரும்பு தங்க கட்டி, செங்கரும்பு தங்க கட்டி, ஏழங்குயிலே அடி அண்ணமே, ஏழேலம் குயிலே குயிலே அண்ணமே.
செங்கரும்பு தங்க கட்டி, செங்கரும்பு தங்க கட்டி, ஏழேல குயிலே அடி அண்ணமே, ஏழேல குயிலே குயிலே அண்ணமே.
வானத்தில் பறந்தாலும் கூடு கட்டி வாழ்ந்தாலும் குருவிக்கு ஒரு கூடு போ, முட்டுக்கு பெரும்பாடு வேணும் அடி அண்ணமே என் செல்லமே. சார்ஜ் ஏத்துறாங்க ரெண்டு பேரும்.
விடுங்க. அந்த புள்ள நோங்குதுல.
சுத்த பிரம்மச்சாரிடா, பெண்ணை ஏழு எடுத்து பார்க்க மாட்டேன்டா.
நீங்க நீங்க பெரும்பச்சல்ல இருந்தாலும் சரி, இல்ல ஆலம்பச்சல்ல வீடு வாடகை பிடிச்சிருந்தாலும் சரி, ஏதோ அந்த புள்ள நோங்குது, ஊதி ஊதிய போட்டு விட்டு போங்க.
டேய் விபூதி அடா பசுபதி
பள்ளிக்கூடம் விட்டாங்க. ரே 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 ஓடிடு.
சொல்ல விட மாட்டேங்க.
இப்படி ஒரு சாமியா
நான் வாங்குற சம்பளத்தை ஏதாவது பேசணும்டா.
எதா பேசணும். வள்ளி எதுக்கு வந்திருக்கு? என்னைய போட்டு
வள்ளி என்றால் வல்லினம், மெல்லினம், இடையினம். ஐயை
கயிறு இருந்தா எடுத்துட்டு வா. எப்படி நாரதர் பத்தியா?
துரத்தியாச்சா?
ஆனா ஓ அம்மா
அம்மா
ஆமா.
யாரு ஒத்த மாடோ இன்னும் இளங்குடி விடாம உக்குதுவார்.
ஒரு சனம் தூங்கிடுச்சு,
ஊதக்காத்தும்
அடிச்சிடுச்சு.
பாவிமனோ தொங்கலையே அதுவும் ஏனோ புரியலையே. ஒரு சனம் தூங்கிருச்சு போத காத்தும் அடிச்சிருச்சு. பாவிமனோ துங்கலையே அதுவும் ஏனோ புரியலையே. குயிலு கருங்குயிலு மாம மணக்குயிலு கோலம் போடும் பார்த்தாலே. மயிலு இள மயிலு மாம கவி குயிலு ராகம் பாடும் கேட்டாலே. சேதி சொல்லும் பார்த்தாலே. நிலா காயும் நேரம் நெஞ்சு கொள்ள பாரோ மேலுமே ஏறும் இந்த நேரம்தான், இந்த நேரம்தான் உன்னை எண்ணி பொட்டு வச்சேன், ஓலப்பாய போட்டு வச்சேன். இஷ்டப்பட்ட ஆசை வச்சா என்ன ஏனோ எங்க வச்சா. மாம கைகள் பட்டு நாதன் தரும் கருவி நானா மாறக்கூடாதா? நானும் தவம் இருந்து நானும் கேட்ட வரம் கூடும் காலம் வாராதா? மாமன் காதில் ஏறாதா? உன்னை எண்ணினாலே உள்ள வாடி போனே, கண்ணி பொண்ணுதானே ஏ மாமனே, ஏ மாமனே. ஒத்தையில அத்த மக ஒன்ன நினைச்சு ரசிச்ச மக, கண்ணிரண்டும் மூடலையே கால நேரம் கூடலையே. ஒரு சனம் தூங்கிருச்சு, போத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே, அதுவும் ஏனோ புரியலையே, அதுவும் ஏனோ புரியலையே. அண்ணா
என் தங்கச்சி தான் குயிலிசே கோயில வாணினா உனக்கு செல்லுமுடா. நூறு வருஷத்துக்கு நல்லா இரு.
வணக்கம். நல்லா இருப்பேன், நல்லா இருப்பேன். சரி, நான் எதுக்காக கூப்பிட்டீங்க, என்ன காரணம்?
நம்ம இடத்துக்கு இவர் நாரத மகரிஷி வந்திருக்கார்.